Rowthiram புதுயுகத்தின் போர்க்குரல்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த பதிவில் வந்து ஒரு விழிப்புணர்வு காணொலி காட்சி ஒன்று பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது kanchipuram மாநகராட்சி பிரதான சாலைகள் இருக்கக்கூடிய மின்விளக்கு கம்பங்கள் வந்து மின்கசிவை ஏற்படுத்தி விபத்தை நிகழ்த்தக்கூடிய வகையில் அமைந்திருக்குன்னு சொல்லி ஒரு காணொலி காட்சி போட்டிருந்தோம். அதன் பிற்பாடு இரண்டு முக்கியமான பத்திரிகைகள்லையும் வந்து இந்த செய்தி வந்து பதிவிட்டிருந்தாங்க. இன்றைய தினம் வரைக்கும் மாநகராட்சி நிர்வாகமும் சரி, மாவட்ட நிர்வாகமும் சரி, அந்த அபாயகர அபாயத்தை நிகழ்த்தக்கூடிய மின்விளக்கு கம்பங்களை வந்து இது நாள் வரைக்கும் சரி செய்யலை. அதனுடைய விளைவா வந்து இப்ப என்ன ஆயிருக்குன்னா, கடந்த வாரம் வியாழக்கிழமை வந்து kanchipuram மழை பெஞ்சது. மாலை நேரத்துல சுமார் ஆறு முப்பது மணி அளவுல பலத்த மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது சின்ன kanchipuram பகுதியில ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு. அந்த சுகாதார நிலையத்துக்கு வெளியில இருக்கக்கூடிய மின்விளக்கு கம்பத்துல வந்து மின்சாரம் பாஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. மழை பெஞ்ச காரணத்தினாலேயே அந்த இடத்துல தண்ணி நிறைய தேங்கிட்டு இருந்தது. மழை வந்து அந்த நேரத்துல விடாம பெஞ்சிட்டு இருந்த காரணத்தால மக்கள் வந்து ஆங்காங்கே நின்றுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துலதான் வந்து ஒரு நாய் வந்து இந்த மின்விளக்கு கம்பத்தாண்ட போயிருக்கு. அதாவது மின்சாரம் பாஞ்சிட்டு இருந்தக்கூடிய மின்விளக்கு கம்பத்தாண்ட போயிருக்கு. போன போன உடனே வந்து electrickshock பட்டு அந்த நாய் வந்து துடிச்சு விட்டு இறந்து போச்சு. இதுல என்ன ஒரு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, மழை கனமா பெஞ்சிட்டு இருந்த காரணத்துல மக்கள் யாருமே அந்த பக்கம் வரல. இதுவே வந்து மழை கம்மியா இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல நாய் அடிபடாம இருந்திருந்ததுன்னா மக்கள் யாருன்னா அங்க வந்திருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அபாயம் வந்து கண்டிப்பா நிகழ்ந்திருக்கும். மனிதர்களுக்கு யாருன்னா வந்து அடிபட்டிருக்கும், யாருன்னா உயிரை இருந்திருப்பாங்க. அந்த நேரத்துல தான் நாய் ஒண்ணு வந்த காரணத்தினால அங்க electrickshock வருதுங்கிறது இந்த நாய் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அந்த நாயை மீட்டெடுத்து அந்த நாய் இறந்து போச்சு. அதுக்கப்புறம் அந்த லைனை வந்து கட் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த மாதிரியான ஒரு அபாயகரமான சூழ்நிலை இருக்கக்கூடிய இந்த kanchipuram மாநகராட்சி பகுதிகளில் இந்த மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் ரொம்ப அவலட்சணமா நிர்வாக திறமையோட இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த மாதிரியான விபத்துகள்லாம் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இதுவே ஒரு நாய் இறந்திருக்கக்கூடிய காரணத்தினால இவங்க வந்து எல்லாம் ஈஸியா நம்ம கடந்து போயிட முடியாது. போனது ஒரு உயிரா இருந்தாலும் அது வந்து உருவம் தான் வேற, ஆனா உயிர் ஒண்ணுதான். ஆகையால இங்க வந்து நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்விகள்லாம் என்ன அப்படின்னா, kanchipuram மாநகராட்சி வரி வசூல்ல இரண்டு முறை சாதனை பண்ணிருக்கு தமிழ்நாட்டிலே. அதே போல இந்தியாவுல தமிழக அரசு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மற்ற மாநில மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழக அரசு தான் கடன் அதிகமா வாங்குது. இப்படி இவ்வளவு பணம் இருந்தும் அடிப்படையிலையும் அடிப்படையான ஒரு விஷயம் இந்த மாதிரியான மின்விளக்கு கம்பங்களை வந்து முறையா பராமரிக்கிறது. இதை கூட பராமரிக்கிறதுக்கு உங்ககிட்ட பணம் இல்லையா இல்ல மனம் இல்லையா அப்படிங்கிறது இங்க மிகப்பெரிய அளவுல கேள்வி உருவாகுது. ஆகையால நாம வந்து இங்க வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். மழை நேரங்கள்ல இந்த கம்பத்து பக்கத்துல போகக்கூடாது.
ஸோ இந்த மாதிரி போகிற காரணத்துல நமக்கு வந்து கண்டிப்பா விபத்து நிகழும். அந்த மாதிரி விபத்து நிகழ்ந்ததுன்னா அரசாங்கம் என்ன செய்யறாங்க? கடந்த காலங்களில் நாம வந்து என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ எடுத்தாந்து இழப்பீடை கொடுத்துட்டு அவங்க பாட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பம் வந்து இறந்தவரை வந்து பறி கொடுத்துட்டு காலத்துக்கும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அரசாங்கத்தை நம்பி வந்து நாம வந்து இந்த இடத்துல இருக்கிறது வந்து நமக்கு வந்து அபாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. ஆகையால மக்களாகிய நாம ரொம்ப விழிப்புணர்வோட இந்த பிரதான சாலைகள்ல இருக்கக்கூடிய மின்விளக்கு கம்பங்கள்லாம் வந்து அந்த பக்கம் போகாம, மழை நேரங்களில் போகாம நம்மளை நாமளே பாதுகாக்கிறது நல்லதுன்றத இங்க வந்து அழுத்தம் திருத்தமா சொல்ல வேண்டிய கடமையா இருக்கு. நம்மளோட பாதுகாப்பு நம்ம கையில தான் இருக்கு.